சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் காடை முட்டையில் ஒரு pulao பண்ண போகிறோம். இது பிரியாணின்னு கூட சொல்லலாம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் recipe ன்னு சொல்லலாம். ப்ரோட்டீன் அதிகமாக உள்ளது. இதுக்கு 2 கப் பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ரொம்ப வந்து பிடிச்சி பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா அந்த அரிசி உடைய ஆரம்பிக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். நீங்கள் ஜீரா ரைஸ் கூட போட்டுக்கலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த காடை முட்டைன்னு சொல்கிறது. இது வந்து ஜப்பானில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஜப்பானீஸ் குயில் எக்குன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுடுதண்ணியில் போட்டு 5 நிமிஷம் மட்டும்தான் நம்ம கொதிக்க வைக்கணும். இல்லைன்னா கொதிக்கிற தண்ணியில் போட்டு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நான் நார்மல் வந்து முட்டை வந்து செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதாவது ரொம்ப டைம்னா ஒரு 10 மினிட்ஸ். ஆனால் இது வந்து பாதி தான் டைம் எடுத்துக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதனோட முட்டையோட ஓடை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இது வந்து சிம்பிள் தான். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நார்மல் முட்டை வந்து ஸ்மெல் வரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல்லே வராது. ஒரு வெஜிடபிள் மாதிரி தான் நமக்கு சாப்பிடும்போது தோணும். அதே சமயம் ஒரு பெரிய முட்டையில் இது வந்து கிட்டத்தட்ட 4ல் 1 பங்கு மட்டும்தான் இருக்கும். குழந்தைகளுக்கு இதை அப்படியே வறுத்து கொடுத்தா கூட நல்லா சாப்பிடுவாங்க. இதில் வந்து மற்ற முட்டையில் விட ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு குழந்தைகளுக்கு 4 எக்கு கூட கொடுக்கலாம், சின்ன சின்னதாக. இப்போது நம்ம தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். எண்ணெயும் நெய்யும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, அதுக்கப்புறம் மராத்தி மொக்கெல்லாம் போடுவோம். அதுக்கப்புறம் மேஸ், அதாவது ஜாதிக்காவோட பூ போடுவோம். இதுக்கப்புறம் வெங்காயம் 2 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் இது லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் இதை வறுத்தாகணும். அப்போ தான் அந்த pulao மத்தியானம் வரைக்கும் இருந்தாலுமே கெட்டு போகாது. இது நீங்கள் ஓப்பன் பேன் மெத்தடில் கூட பண்ணலாம் டைம் இருந்துச்சுன்னா. ஸோ மார்னிங் நமக்கு செய்யும்போது ரொம்ப அவசரமாக இருக்கும்போது இது 10 மினிட்ஸில் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா இதில் நம்ம இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் போடுறோம். இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்குங்க. இதில் வந்து கொத்தமல்லி, புதினா, தயிர் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை சிம்பிளாக பண்ணால் கூட இது நல்லா தான் இருக்கும். இதில் ஒரு 3லேருந்து 4 தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா கூட மிக்சியில் அரைச்சும் நீங்கள் ஊற்றலாம். அப்படி அரைச்சி ஊற்றினாலுமே நீங்கள் ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த பச்சை வாசனை போயிடும்.
இதில் தேவைப்பட்டால் ப்ரோடீன் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பன்னீர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொண்டக்கடலை வேக வச்ச கொண்டக்கடலை போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா Cauliflower இதெல்லாமே போட்டுக்கலாம். இப்போ மசாலா பொடி, அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி. மசாலா பொடினா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ரோஸ்டட் ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், கரம் மசாலா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி கேரட், உருளைக்கிழங்கு, மஷ்ரூம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் தயிர் போடுறோம். தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். எப்போவுமே pulao பிரியாணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்ச எக்கு, அதுக்கப்புறமா ரைஸ் ரெண்டையும் போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஊற வச்ச அரிசி அப்படிங்கிறதுனால அந்த அரிசி உடைய பார்க்கும். முட்டையை உங்களுக்கு இப்படி போட விருப்பப்படலைன்னா கடைசியில் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் இப்படி போட்டு நாம் வேக வைக்கும்போது அந்த எக்கில் அந்த டேஸ்ட் எல்லாமே இறங்கும். இப்போது 2 கப் ரைஸுக்கு கிட்டத்தட்ட 2.75 கப் தண்ணி ஊற்றுங்க போதும். இதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி வரணும். இதுக்கப்புறம் இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு விசில் ஹை ஃப்ளேம், 2 விசில் லோ ஃப்ளேமில் வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா தோசைக்கல்ல ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான காடை முட்டையில் ஒரு pulao ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு biryani பண்ணணுன்னா பர்ஃபெக்டான ஒரு recipe. சொல்லப்போனால் ஒரு யூனிக்கான recipe ன்னு கூட சொல்லலாம். இது வந்து ரைத்தாவோட எடுத்துக்கலாம். வெங்காய ரைத்தா, கேரட் ரைத்தா, பீட்ரூட் ரைத்தா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து ஆனியன் ரைத்தாவோட எடுத்துக்கிறேன். இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸில் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.